ரஞ்சித் சாரே யார்கிட்டயும் சொன்னாங்க, ஏய் அவன் வந்து பயங்கர சூடு கைடா, கோவப்பட்டானா பயங்கர டென்ஷன் ஆயிடுவான். இப்போ டாக்கி போர்ஷன்லாம் சைட் பை சைட் போயிட்டே இருந்துச்சு. திடீர்னு ஒரு கொரியோகிராஃபர் வந்தார். எனக்கு எதுக்கு வராருன்னே தெரில. பார்த்தா டேரக்டர் சொல்கிறாரு, பிரதர் இந்த மாதிரி ஒரு மியூசிக் இருக்குது, நீங்கள் வரீங்க ஆடுறீங்க. அவரோட ரியல் லைஃப் கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன் படத்தில்.
ஓகே.
ஸோ அவரோட அண்ணன் கேரக்டர் தான் அசோக் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு வந்து படம் பேரோட ரயிலின் ஒலிகள் தான், ரயிலின் ஒலிகள் படத்திலிருந்து இந்த பாடல் வருகிறது அப்படின்னு.
ரயிலின் ஒலிகள்.
ரெண்டு மூணு ஷார்ட் தான் பார்த்தேன். அது அஃப்கோர்ஸ் அவங்க நடிக்கும் போதே எனக்கு அப்பா அவங்க லவ் பண்ணுறாங்களா எனக்கு தெரியாது.
Vee Pixels நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜே ஆர்கே. இன்னைக்கு நம்மளோட கான்வர்சேஷன் யாரோட இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நம்ம வந்து தேடிட்டு இருந்த ஒருத்தர் வந்து திடீர்னு ப்ளூ ஸ்டார்ல வந்து ஒரு முக்கியமான ரோல்ல வந்து கலக்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ அவர் கூட தான் இந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து நிறைய இருக்க போகுது. ஸோ பிருத்வி நம்மளோட இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ளூ ஸ்டார் அப்படின்னு இருக்கும்போது நிறைய பேர் இருக்காங்க உள்ள காஸ்டிங் வைஸுமே கூட.
சூப்பராக இருக்கும் பிரதர்.
ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய ஹீரோஸ்க்கு மத்தியில் நம்ம இருக்கும்போது நமக்கான கேரக்டர் ஸ்கோப் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ற டவுட் ஏதாச்சும் இருந்ததா?
ம் ம் எனக்கு வந்து நான் ஸ்கிரிப்ட் முன்னாடியே படிச்சிட்டேன் பிரதர். எனக்கு வந்து என்னோட ஸ்பேஸ் என்னன்னு தெரியும், நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியும். நான் எது பண்ணாலும் பண்ணுறதுல நான் தான் பெஸ்ட்டாக இருக்கணுன்றது நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஸோ இப்போ படம் முழுக்க நான் வருவேன். பட் என்னோட கேரக்டர் வந்து உண்மையிலே ஆடியன்ஸுக்கு ஒரு பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும். சாந்தனு அசோக் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு சீரியஸ் ஒரு ஃபைட் இருந்தாலுமே இந்த கேரக்டர் எல்லாருமே நோட்டீஸ் பண்ணுவாங்க. அது படம் பாருங்களேன், நீ பாருங்க.
இல்ல, ஆக்சுவலா அந்த கேரக்டர் வந்து ரொம்ப நோட்டீஸ் பண்ணதால தான் வந்து இவ்வளவு விஷயமே கேட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம்.
ஆஹ் நீங்க ப்ளூ ஸ்டாருக்குள்ள வந்த அந்த விஷயத்தை பத்தி ஷேர் பண்ணிக்கலாம்.
ம் நாங்கள் நான் சாந்தனு அசோக்லாம் வந்து ஒரே ஒரு டீமில் நாங்கள் மெட்ராஸ் ஆல் ஸ்டார்ஸ்னு ஒரு டீமில் நாங்கள் விளாடுவோம். வீக்கெண்ட்ஸ் ஆனால் ஆடுவோம், எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டீமில் ஆடுவோம். ஸோ அப்படி ஒரு மேட்ச் முடிச்சுட்டு போகும்போது சாந்தனு வந்து என்னோட லேட்டஸ்ட் பிக்சர்ஸ் அனு கேட்டேன். எனக்கு எதுக்கெல்லாம் தெரில, நான் ஷேர் பண்ணி விட்டோன்னே இந்த மாதிரி ஒரு படம் ரஞ்சித் சார் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, கிரிக்கெட் பற்றி வேணும் படம், அது செம ரோல் இருக்குது, நீ போய் பாரு உனக்கு கரெக்டாக இருக்குன்ற மாதிரி சொன்னான். போய் பார்த்ததுக்கப்புறம் டேரக்டருக்கு உடனே பிடிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே, நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டோரி கேட்டிருப்பீங்கல்ல, கேட்டபோது எந்த ஒரு கேரக்டர் மேல உங்களுக்கு ஒரு ஈர்ப்புன்னு ஒன்று இருந்திருக்கும்ல, அது ஒரு எந்த கேரக்டர் இருந்தது?
ம் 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 இல்லை, ஈர்ப்புன்றதை விட எனக்கு சொல்லும் போதே சாம் தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது சாம் என்ன பண்ணுறான், சாம் என்ன பண்ணுறான் அதான் இருக்கும்.
ஓகே, என்ன பண்ணாலும் நம்ம நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லா.
ஆமாம் ஆமாம், எனி ஆக்டருக்கு அது இருக்கும்ல. இப்போ நீங்கள் தான் இந்த ரோல் பண்ணுறீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம பேர் எங்கே வருதுன்னு தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ என் கேரக்டர் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும். அசோக்குமே இது வரைக்கும் அவர் பண்ண படத்துலேருந்து இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோல். ஏன்னா அசோக், நான் அசோக்கிட்டே சொல்லியிருக்கேன், இது நீ சிட்டியிலே நிறைய படம் பண்ண ஒரு ரூட்டடாக ஒரு வேறு லேண்ட்ஸ்கேப்பில் பார்க்கல, இது வந்து பயங்கரமாக இருக்கும். அசோக் சூப்பராக இருக்கும். சாந்தனுக்குமே பெரிய ஒரு படமாக இருக்கும் இந்த படம்.
ஓகே, அண்ட் உங்களை நோட்டிசபிளா நாங்க என்னப்பா இது பயங்கரமா இருக்கே அப்படின்னு நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரக்கோணம் ஸ்டைல் சாங்ல டான்ஸுமே ஒரு மாதிரி பயங்கரமா இயல்பா நம்ம கூட இருக்க ஒரு பையன் ஆடினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது.
ம் ஆ ஆ.
பார்க்கும்போதே ஒரு மாதிரி கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது.
ம்.
ஸோ அந்த சாங்கோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
ஆ. ஆமாம். எனக்கு வந்து பிரதர், எனக்கு டான்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது நான் வந்து பர்ஃபெக்டாக ஒரு கொரியோகிராஃபர் மாதிரியோ பர்ஃபெக்டாக ஸ்டெப்லாம் போடணுன்னு பார்க்க மாட்டேன். எனக்கு வந்து என்ன மியூசிக்கோ என்ஜாய், எனக்கு மியூசிக் கேட்கும் போது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். ஸோ அந்த என்ஜாய்மெண்ட்டை எப்படி டான்ஸில் கன்வெர்ட் ஆகலாம் அப்படி தான் நான் பார்ப்பேன். மேபி அதனால கூட எல்லாரும் மாதிரியும் நம்ம ஆடுறேன்ற ஒரு ஒரு கமெண்ட் இல்லை, ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக நான் நான் எடுத்துக்கிறேன். நிறைய ஒர்க் பண்ணோம் அந்த படத்துக்கு, அந்த பாட்டுக்காக. ஏன்னா ஷூ டாக்கி போர்ஷன்லாம் சைட் பை சைட் போயிட்டே இருந்துச்சு. திடீர்னு ஒரு கொரியோகிராஃபர் வந்தார். எனக்கு எதுக்கு வராருன்னே தெரில. பார்த்தா டேரக்டர் சொல்கிறாரு, பிரதர் இந்த மாதிரி ஒரு மியூசிக் இருக்குது, நீங்கள் வரீங்க ஆடுறீங்க. அதுக்கப்புறம் இங்கே ரிஹர்ஸ் பண்ணோம், ஹோட்டலில் போய் ரிஹர்ஸ் பண்ணோம். ஹோட்டல் நைட்டு ஷூட் முடிச்சுட்டு பத்து மணிக்கு வருவோம், முடிச்சுட்டு திருப்பி ரிஹர்ஸ் பண்ணோம். அசோக் கூட, அசோக் நான் நான் அந்த மூமெண்ட்ஸே நல்லா இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் ரிஹர்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சாந்தனு வேடிக்கை பார்ப்பான், பார்த்துட்டு நல்லா இருக்குடா நல்லா இருக்கு அப்படின்னா. So it was fun, super fun working இந்த சாங். ஏன்னா அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ்லாம் வந்து ட்ரெயின் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் அவைலபிளாக இருந்துச்சு. அதுக்குள்ளே எடுத்து முடிக்கணும். ஸோ மூமெண்ட்டும் கரெக்டாக ஆடணும், பின்னாடி டான்சஸும் வரணும். கமல் சார் சொல்கிற மாதிரி தான் பசரும் அடிக்கணும், பபுள் கம்மும் வரணும், அந்த மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஓகே. அண்ட் அந்த சாங் வைஸ் பார்க்கும்போது ஒரு மாதிரி அசோக் செல்வனோட வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு கேரக்டரா தான் எங்க கண்ணுக்கு தெரிஞ்சுது.
ம். ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ படத்துல உங்களோட கேரக்டர் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லலாம்?
ஆ என்னோட கேரக்டர் நேம் சாம் பிரதர். நான் வந்து அசோக்கோட தம்பியாக நடிக்கிறேன். ஆமாம், நான் வந்து சகோ சகோதரர்கள் நாங்கள்.
ஓகே.
ஆமாம், ஏதாவது அண்ணன் தம்பி கூட நிறைய சண்டை நடக்கும். ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பாசம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு லவ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை வெளியே எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. அது ஈகோ தடுக்கும். நீ தான் பெரியவனா உன்கிட்ட காட்டணுமா? ஆனால் அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா தம்பி போவான், தம்பிக்கு ஒரு பிரச்சனைனா அண்ணன் வருவான். ஸோ இது எல்லாமே பேக்டாக இருக்கும் படத்தில்.
அண்ட் படமே ஒரு மாதிரி ட்ரைலர் பார்க்குறப்போ ஒரு மாதிரி பாய்ஸ் ஹாஸ்டல் மாதிரி இருந்தாலும் அந்த சாங்ல நீங்க ஒரு மாதிரி செம்ம ஜாலியா கண்ணாலேயே பேசிக்கிறீங்க, செம்ம ஜாலியா இருக்கீங்க.
ம்.
படத்துல உங்களுக்கு ஏதாச்சும் பேர் ரொமான்ஸ்?
ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு. எனக்கு அசோக் இருக்கு. அசோக் எல்லாருக்குமே தெரியும், இருக்கு. எனக்கு வந்து இருக்கு. திவ்யா துரைசாமி அவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ எனக்கு பேர் வந்து இந்த லவ் பற்றி சொல்லணும்னா இது வந்து ஒரு மாதிரி க்யூட் பப்பி லவ். அதாவது இந்த காலேஜ் ஃபஸ்ட் இயர் பசங்களுக்குலாம் ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை பார்த்தோன்னே இந்த பொண்ணு தான் நம்ம ஒய்ஃப் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணுவோம் தெரியுமா? பார்த்தோன்னே யார் என்னன்னே தெரியாது. ஆனால் ஒன் சைடாக கூட லவ் பண்ணுவோம், போத் சைடாக கூட இருக்கும். ஆனால் பார்த்தானா ஃபிக்ஸ் பண்ணுறோம், இது யாழ், இது யாரும் வரக்கூடாது, லைஃப் லாங் இவ தான் இருக்க போகிறா அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு க்யூட் லவ் சீரி. இவனை பொறுத்த வரைக்கும் இவன் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் சீரியஸாக தான் இருக்கும். சாம்ன்ற கேரக்டர் பண்ணுறது எல்லாம் சீரியஸாக தான் இருக்கும்.
ஓகே.
பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரசிப்பாங்க. ரசிப்பாங்க சென்ஸ் அந்த ரொம்ப காமிக்கலாக இருக்கும்.
என்ன பையன் துரு துரு இந்த பையன் பண்றானே அந்த மாதிரியா?
ஆ ஆமாம், அது அது எல்லாருமே அதை கம கிராஸ் பண்ணியிருப்பாங்க லைஃப்பில்.
ஓகே.
ஷூட்டிங் ஸ்பாட் ஆக்சுவலி எங்களுக்கு இது பார்க்கும்போது வந்து கிரிக்கெட் படம், ஸ்போர்ட் ஃபிலிம் அப்படின்னும் போது நிறைய படங்கள் நம்ம பார்த்துருப்போம்.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது இந்த படத்துல என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் இந்த படத்தில் காட்டின அந்த கிரிக்கெட் கல்ச்சர் எந்த படத்துலையும் காட்டல. இந்த சென்ஸ் கார்க் பால் கிரிக்கெட்ன்றது என்னன்னு தெரியும் ஜனங்களுக்கு. கார்க் பால்னு ஒன்று இருக்கா, நிறைய பேர் மேபி நைன் நைன்டிஸ் கிட்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கலாம். ரொம்ப ஹார்டாக இருக்கும், ரப்பர் பால் மாதிரியும் ஃபீல் இருக்கும், கிரிக்கெட் பால் மாதிரியும் இருக்கும். ஸோ அதில் அடாப்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதோட பவுன்ஸ் ஆகி அது வர வேகம் வந்து கிரிக்கெட் பால் மாதிரி இருக்காது. அண்டு ப்ராப்பர் பேடெல்லாம் எங்களுக்கு இருக்காது அந்த படத்தில். இந்த படத்தில் ஏன்னா ஒரு பேடு தான் இருக்கும், க்ளவுஸ் இருக்காது, ஹெல்மெட் இருக்காது. அடி வாங்கினா அடி வாங்கணும். ஏன்னா இதில் every thing is return.
Okay
நீங்கள் வந்து சிக்ஸ் அடிக்கணும், இந்த பால் ஃபோர் அடிக்கணும், இந்த பால் கேட்சை பிடிக்கணும், இந்த பால் போல்டு எடுக்கணும். நம்ம பிளே ஸ்டேஷன் ஆடிட்டு இருக்கோம், எஸ் நோ அப்படின்னு சொல்கிறது இது அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது it was tough.
okay ஆடுறது கூட ஈஸி தானா, அந்த மாதிரி நடிக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம் கஷ்டம், அது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு.
Life is all about learning தான்.
ம்
ஸோ ப்ளூ ஸ்டார்லேருந்து நான் லேர்ன் பண்ண விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுனா என்ன?
ம் நான் சொன்னேனே, இப்போ அரக்கோணம்ன்ற ஊரை பற்றி எனக்கு பெரிய டீட்டெயிலிங் தெரியாமல் இருந்துச்சு. எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி அரக்கோணம்ன்றது ஒரு பெரிய ஜங்ஷன். நீங்கள் ட்ரெயினில் வேறு ஏதாவது ஊருக்கு போனீங்கன்னா அரக்கோணத்துலேருந்து தான் டைவர்ட் ஆகும் ஒரு ஒரு ஊருக்கும். இப்போ எப்படி நம்ம சென்ட்ரல் ஒரு பெரிய ஹப்போ, அதே மாதிரி Arakkonam junction is huge junction. அதை தவிர்த்து நான் அந்த ஊருக்குள்ளே போனதில்லை, அந்த ஊரோட கல்ச்சர் நான் பார்த்ததில்லை, ஊரில் சாப்பிட்டதில்லை. ஸோ இது எல்லாமே இந்த படம் மூலியமாக எனக்கு கிடச்சிது. இதுவே ஒரு பெரிய லேர்னிங் தான். And to get to know about people living there, அங்கே அங்கே இருக்கிற ரூட்டடான மக்கள், அவங்களோட கல்ச்சர் என்ன, அவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்னா என்ன, கிரிக்கெட் எப்படிலாம் அவங்களுக்கு கேமை மாற்றுது. ஸோ எல்லாமே லேர்னிங் லேர்னிங் தான்.
படத்தோட டேரக்டர் பற்றி பேசியே ஆகணும், JayaKumar.
ஆமாம். ம் ம் செம்ம ஸ்வீட்.
ஸோ அவர் கூட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
அவர் வந்து செம்ம ஸ்வீட். எல்லாரும் சொன்னாங்க, ஐ மீன் ரஞ்சித் சாரே யார்கிட்டயும் சொன்னாங்க, ஏய் அவன் வந்து பயங்கர சூடு கைடா, கோவப்பட்டானா பயங்கர டென்ஷன் ஆயிடுவான். பட் எனக்கு சப்ப எங்கள் வீட்டில் யாரும் கோவப்படல, ரொம்ப ஸ்வீட்டாக நடந்துக்கிட்டாரு. எனக்கு வந்து நைட் ஷூட்டிங் முடிச்சுன்னா ஹோட்டல் போகும்போது ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி, பிரதர் இந்த சீன் சூப்பராக பண்ணியிருந்தீங்க பிரதர் சொல்லிட்டு அப்ரிஷியேட் பண்ணார். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் அவர் வாயிலேருந்து வர்ற காம்ப்ளிமெண்ட்ஸ் ரொம்ப இதாக இருந்துச்சு. ஏன்னா அவரோட ரியல் லைஃப் கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன் படத்தில்.
ஓகே
ஸோ அவரோட அண்ணன் கேரக்டர் தான் அசோக் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு நிறைய ரெஃபரன்ஸ் அவரோட அவரோட பழைய ஃபோட்டோஸ்லாம் அனுப்புவார். இந்த மாதிரி லுக்கு வரணும் பிரதர், ஹேர் ஸ்டைல் இப்படி வரணும் பிரதர், ட்ரெஸ் இப்படி வரணும் பிரதர், கருப்பாக இருக்கணும் பிரதர், நீங்கள் வெள்ளையாக இருக்கீங்க பிரதர், கருப்பாகணும் பிரதர்னாரு. ஸோ நிறைய ரெஃபரன்ஸ் எனக்கு அவர் மூலியமாக கிடச்சிது. சாந்தனு ரோலுமே உண்மையிலேயே அவங்களுக்கு ஆகென்ஸ்டாக ஒரு ஒரு கேரக்டர் இருந்திருக்கு, அதுதான் சாந்தனு. அவங்க பேர் ரஞ்சித் ராஜேஷ்னு, உண்மையிலே ரஞ்சித் ராஜேஷ் தான்.
ஓகே சார், இது இப்போ இதுக்கப்புறம் பார்த்தா படத்துக்கு ஒரு முக்கியமான ப்ளஸ் அப்படின்னு பார்த்தா படத்தோட மியூசிக் சொல்லியே ஆகணும். கோவிந்த் வசந்தா சாங் வந்து ரயிலின் ஒலிகள்லேருந்து அரக்கோணம் ஸ்டைல் வரைக்கும் எல்லாமே ஒரு மாதிரி வந்து லூப்பில் கேட்டுகிட்டே இருக்கிற போல இருக்கக்கூடிய சாங்ஸாக தான் இருக்குது. அவர் இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ப்ளஸ் நீங்கள் நினைக்கிறீங்க?
பெரிய ப்ளஸ்.
ஏன்னா மியூசிக் வச்சு தான் ஒரு படத்துக்கு ஒரு ஃபஸ்ட்டு லுக் எப்படி ஒரு போஸ்டர் லுக் வந்து ரீச் ஆகுதோ, படத்தோட இசை தான் வந்து ஜனங்களை ஈர்க்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பாட்டு ரிலீஸ் ஆனால் இவ்வளோ வைரல் ஆகும்னு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. பயங்கரம் அஃப்கோர்ஸ் நல்லா வந்திருக்குன்னு சொன்னாங்க, பட் இந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு தெரில. அரக்கோணம் சாங்குமே இப்போ ரீல்ஸ்லலாம் பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. எனக்கு வந்து ஆமாம், நிறைய பேர் போடுறாங்க.
ஒரு வைபிங் மெட்டீரியல்னே சொல்லலாம்.
கிரிக்கெட் ஆடுற எல்லாருமே அவங்களோட வீடியோஸ்லாம் போட்டு இந்த சாங்கை போட்டு விட்டுறாங்க. அப்புறம் எனக்கு சைனாலேருந்து ஒரு லேடி வந்து டான்ஸ் ஆடி எனக்கு டேக் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். எனக்கு பரவாயில்ல, இவ்வளோ ரீச் ஆகிருக்கேன், ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நான் எஃப்எம்ல இப்போ ஒரு இங்கே வர்றதுக்கு முன்னாடி கூட எஃப்எம்ல நம்ம ரயிலின் ஒலிகள் தான் ஓடிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து படம் பேரோட ரயிலின் ஒலிகள் தான், ரயிலின் ஒலிகள் படத்தில் இருந்து இந்த பாடல் வருகிறது அப்படின்னு ப்ளூ ஸோ அதுக்கப்புறம் அவங்க சொல்ல ப்ளூ ஸ்டார்னு படம். ஸோ ரயிலின் ஒலிகள் வந்து அவ்வளோ இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்கு. So big thanks to Govind Vasantha.
அடுத்து வந்து இந்த கேரக்டர் தான் ரெண்டு மெயின் கேரக்டர் மாதிரி தான் காட்டுறாங்க. ரெண்டு பேருக்கும் உண்டான ஒரு கோபம், சண்டை அந்த மாதிரியா தான் தெரியுது. சாந்தனுவோட கேரக்டர் எப்படி?
Shanthanu வந்து எங்களுக்கு ஆப்போசிட். அது நீங்கள் ட்ரைலர் பார்த்தாலே தெரியுங்க. அதுக்கு மேலே ஒரு சில சர்ப்ரைசஸ்லாம் இருக்குது. அவரோட கேரக்டர் வந்து அவங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு உரசல் இருந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் அவர் நான் சொல்லுங்க, நீங்கள் படம் பாருங்கள், நான் எதுவும் யாரை பற்றி ரிவீல் பண்ணல.
அண்டு படத்துல ஒரு முக்கியமான எதிர்பார்ப்பு இப்போ எல்லாருமே வந்து பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா, அசோக் கீர்த்தி பேர் மேரேஜ்க்கு அப்புறம் அவங்களோட ஃபிலிம் ஒன்று வரும்போது அதுலேயும் அவங்க ரெண்டு பேர் பேரிங்கு.
ம் ஆ ஆமாம் ஆமாம்
ஸோ ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு.
ம் ம்
நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, ஸோ பார்த்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்கான கெமிஸ்ட்ரி படத்துல எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ம் ம்
ஏன்னா ரியாலிட்டியில இப்போ பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு எல்லாருமே பார்க்குறோம்.
ம்
ஸோ படத்துல எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ஆக்சுவலி எனக்கு படத்தில் நான் வந்து அவங்க லவ் சீன்ஸ்லாம் நான் எதுவும் பார்க்கல. நான் இன்ஃபேக்ட் நான் படமே பார்க்கலங்க. நான் டப் பண்ண வரைக்கும் தாங்க பார்த்தேன். இன்னும் நான் படம் இன்னும் காட்டல. ஸோ பார்ப்போம் கூடிய சீக்கிரம். அவங்க சீன்ஸ் நான் ரெண்டு மூணு ஷார்ட் தான் பார்த்தேன். அது அஃப்கோர்ஸ் அவங்க நடிக்கும் போதே எனக்கு அப்போ அவங்க லவ் பண்ணுறாங்களா எனக்கு தெரியாது. படம் முடிஞ்சோன்னு தான் இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்டே தெரியும். ஸோ உண்மையிலேயே அப்போ லவ் பண்ணுறது பயங்கரமாக ரிஃப்ளெக்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க.
என்னப்பா இந்த சீன் நல்லா பண்றீங்களா இப்போ யோசிச்சதெல்லாம்?
ஆமாம் ஆமாம், நல்லா இருந்துச்சு எனக்கு. அவங்க கீர்த்தி பேசின டயலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ட்ரைலரில். ஆல்ரவுண்டர்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி க்யூட்டாக இருந்துச்சு அவங்க பேசினது.
ஓகே ஓகே.
ஸோ அவங்களும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க படத்தில்.
ஏன்னா அந்த இதுவுமே கூட ட்ரைலர்லயே ஸ்டார்டிங்லயே திட்டுறதெல்லாம் கூட ஒரு மாதிரி அக்செப்டபிளா.
ஆ அது இப்போ தப்பாகவே தெரில எனக்கு பார்க்கும்போது. ஐ மீன் லவ்வர்ஸ்குள்ளே இருப்பாங்கல்ல, திட்டும் போது உரிமையில திட்டுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, செல்லமாக திட்டுறது ஒன்று இருக்குது. எனக்கு அப்படி தான் இருந்துச்சு தவிர அது அப்படி எனக்கு படலை.
ஓகே, நீங்க படம் பார்க்கலன்னு சொல்லிட்டீங்க.
ம் ம்
ஸோ இதுக்கு மேல அங்கிருந்து நான் எதுவும் கேட்க முடியாது. பட் வந்து படம் பார்த்தவங்க வரைக்கும் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் உங்ககிட்ட எப்படி இருக்குன்னு அப்படி யாருன்னா?
ம் எனக்கு ஃபஸ்ட்டு படத்தோட எடிட்டர் இருக்கார்ல செல்வா, அவர் வந்து எனக்கு நான் ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணும்போது சொன்னார், நல்லா நீங்கள் சூப்பராக பண்ணியிருக்கீங்க, உங்களை நான் உங்களுக்கு நல்ல நேம் கிடைக்கும் இந்த படத்தில் அப்படின்னாரு. ஸோ அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் ரஞ்சித் சார் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார், டேய் நான் படம் பார்த்துட்டேன், நீ ரொம்ப நல்லா பண்ணியிருக்க, படமும் சூப்பராக வந்திருக்கு, ஆல் the best அப்படின்னாரு. ஸோ இந்த ரெண்டு காம்ப்ளிமெண்ட்ஸ் எனக்கு வந்துச்சு. அதை வச்சு தான் எனக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் நல்லா இருக்குது. ஓகே ஏன்னா இவன் எனக்கு வந்து தெரிஞ்சிடும் யார் கொஞ்சம் இ- இவங்க என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அவங்க பர்சனலாக மெசேஜ் பண்ணுறாங்கன்னா ஓகே நம்ம பண்ணது பிடிச்சிருக்கு போல, படமும் நல்லா இருந்திருக்கு, நம்ம கான்ஃபிடண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு.
நீங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க, நான் வந்து ஒரு விஷயம் வந்து எடுத்துட்டேன்னா அதோட வந்து என்னோட பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன் அப்படின்ட்டு.
ம்
இப்போ JayaKumar வந்து உங்ககிட்ட வந்து இந்த சாமோட கேரக்டர் வந்து ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பாரு.
ம் ம்
இப்போ படம் முடிஞ்சிருச்சு, எல்லாமே பண்ணிலாம் முடிச்சிட்டீங்க ஆப்வியஸா.
ம் ம் ரொம்ப எனக்கு நடிக்கும் போதே எங்களுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க.
உங்களுக்கு அதுக்கான சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கா?
நம்ம ஒரு சீன் பண்ணும் போதே அது பண்ணும் போதே நமக்கு ஓரளவுக்கு தெரியும் இது இது படம் ஹிட் ஆகுது ஃபெயிலியர் ஆகுதுன்னு நம்ம கண்ட்ரோல் கிடையாது. இது ஆடியன்ஸோட ஜ ஆடியன்ஸ் தான் ஜட்ஜுன்னு வச்சுக்கோங்க. பட் ஆஸ் அன் ஆக்டர் நம்ம ஹாப்பி சாட்டிஸ்ஃபைட். நான் பண்ண ஒரு ரோலில் I'm very very நான் நடிக்கும் போதே நான் ரசித்து நடித்தேன். எனக்கு ரொம்ப எனக்கு பர்சனலாக கன்வின்சிங்காக இருந்துச்சு. ஓகே இது நம்ம நல்லா பண்ணியிருந்தோம் இந்த இடத்துல எல்லாரும் சேர்ந்த ஒரு எனர்ஜி வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நம்ம என்னதான் நடித்தாலும் என்னதான் உருண்டு புரண்டு நடித்தாலுமே அது எப்படி போய் ஆடியன்ஸ் ரிசீவ் பண்ணுறாங்கன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் எல்லா எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வந்து பிரியாணி செய்கிறாங்க, ஆனால் அது எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. இந்த பச்சடி இதெல்லாம் போட்டு அது ஒரு பேக் பண்ணி வச்சாதான் அது ஒரு அழகு. ஸோ அந்த மாதிரி வெரி லக்கி that நீலம் ப்ரொடக்ஷன் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அவங்க பண்ணுற படத்தில் நம்ம இருக்குன்றது ரஞ்சித் சாருக்கு ஒரு பெரிய thanks. And படத்தோட இன்னொரு producer Lemon Leaf production Ganesh Murthy and Soundarya. So அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஸோ அவங்க மூலியமாக தான் இது நடந்தது. ஸோ I think இந்த ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் எவ்வளோ தான் பண்ணாலும் நம்ம எந்த இடத்துல இருக்கோன்றது முக்கியம். அந்த வகையில் I feel lucky in this film.
Okay, so இப்போ ப்ளூ ஸ்டாருக்கு அப்புறம் அடுத்தடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம் இப்போ அடுத்து வந்து மிஷ்கின் சார் படத்தில் நான் பண்ணுறேன், ட்ரெயின்ற படத்தில் பண்ணுறேன். அதை தவிர்த்து I'm just waiting for Blue Star முடிஞ்சதுக்கப்புறம் கதைகள் கேட்டுட்ருக்கேன். இன்னும் இன்னும் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ இன்னும் எதுவும் இது தவிர்த்து இன்னும் எதுவும் ஃபைனலைஸ் ஆகல.
ஓகே, ஸோ உண்மையிலேயே நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. சாம்ன்ற கேரக்டர் வந்து பிருத்வியோட கரியர்ல வந்து ஒன் ஆஃப் the பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுல வந்து உங்களோட அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல்லே வந்து எங்களால் புரிஞ்சிக்க முடியுது.
ம் ம் thank you
so blue star வெற்றியை தொடர்ந்து நிறைய படங்கள்ல அப்கமிங்ல இன்னும் நாம நிறைய பேசுவோம். ஸோ இன்னைக்கு இந்த ஒரு கான்வர்சேஷனை சூப்பராக பண்ணி கொடுத்ததுக்கு நன்றி.
thank you thank you thank you so much.